ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். வேல்மாறல் பாராயணம் இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டாவது பாடல். நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம வேல்மாறல் பாராயணம் ஒவ்வொரு நாளும் ஆறு முறை ஒவ்வொரு பாடலை நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நாற்பத்தி ரெண்டாவது பாடல். இந்த பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அதன் மூலமாக தான் இது மற்ற முருக பக்தர்களுக்கு போய் சேரும். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் வந்து கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க. ஸோ ப்ளீஸ் வந்து நானும் வேல்மாறல் பாராயணம் பண்ணுறேன் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வேல்மாறலை எவ்வளவுக்கு எவ்வளோ முடியுமோ அதுபோல் நம்ம அனைவருக்கும் இதை வந்து எடுத்து சொல்லணும். முடிஞ்ச அளவு இதை வந்து நீங்கள் வந்து எல்லோருக்கும் சொல்லுங்கள். வேல்மாறலுங்கிற ஒரு பாராயணம் இருக்குது, அதை வந்து எல்லோரும் படிங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் உறவினர்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே சொல்லுங்கள். ஸோ நாம் அடைஞ்ச பலனை கண்டிப்பாக எல்லோருமே அடைய வேண்டும். சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்பாலை அடக்குதழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும்.